உலகத்திலேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல முன்னணி நிறுவனமா இருக்கிற ஓப்பன் ஏஐ இந்தியர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. குறைந்த விலையில ChatGPTயை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 399 ரூபாய் பே பண்ணி chatgpt Go அப்படிங்கிறத நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இது சம்பந்தமா ஓப்பன் ஏஐயோட துணைத் தலைவரும் ChatGPTனுடைய தலைவருமா இருக்கிற நிக் டார்லி அவரோட அபிஷியல் எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்படி இந்த ChatGPT Goல என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கு, 399 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு உலகத்துல எல்லா துறைகள்லையுமே டாமினேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த துறையை எடுத்தாலும் எல்லாரும் கண்டிப்பா ஏஐ கத்துக்கோங்க, ஏஐ இல்லாம இனிமேல் எதிர்காலமே இல்லை அப்படின்னு எல்லாருமே எச்சரிக்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஹேண்டில் பண்றதுல முன்னணி நிறுவனமா இருக்கிற ஓப்பன் ஏஐ நிறுவனம் இப்போ இந்தியர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. சரி, அது என்ன chatgpt Go அப்படின்னு கேட்டீங்கன்னா, ChatGPTலேயே நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு. நார்மலா நம்ம ஃப்ரீயா யூஸ் பண்ற ChatGPTயை விட இந்த chatgpt Go அப்படிங்கிறது 10 மடங்கு அதிகமா எஃபிஷியன்ட்டா இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி அது தொடர்பா நீங்க ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்ல ஒரு டாக்குமெண்ட்டை நீங்க தேடிட்டு இருக்கீங்க அதை உங்களுக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னாலோ, இந்த chatgpt Go எஃபிஷியன்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஃப்ரீ வெர்ஷனை விட 10 மடங்கு எல்லா விதத்துலயுமே எஃபிஷியன்ட்டான ஒரு டூலா இது இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. chatgpt Go 399 ரூபாய்க்கு தராங்களே, மற்ற வெர்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ChatGPT Pro மாசத்துக்கு 19,900 ரூபாய், அதாவது 20,000 ரூபாய்க்கு ஒரு 100 ரூபாய் கம்மி அப்படிங்கிற ரேஞ்சில் தான் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுவே ChatGPTயோட பிளஸ் வேரியன்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மாசத்துக்கு 1,999 ரூபாய் அப்படின்னு விற்பனை செய்யறாங்க. அது இப்போ புதுசாக லான்ச் பண்ற இந்த chatgpt Go அப்படிங்கிறது மாசம் 399 ரூபாய்க்கு நீங்க பயன்படுத்த முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எஃபிஷியன்சி வந்து மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த chatgpt Go தான் இப்போ இந்தியாவில் லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ChatGPTயோட வேரியன்ட்ஸ்லயே இப்போ புதுசாக கோவை லான்ச் பண்றாங்க. அதுக்கு ஏன் இந்தியாவை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு நிக் டார்லி என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா இந்தியா தான் ரொம்ப அதிகமான அளவுல இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உபயோகப்படுத்துற ஒரு நாடா இருக்காங்க. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா இந்தியாவுக்கு தான் இந்த ChatGPTயை நாங்க அதிகமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அங்க இருக்கிற மக்கள், குறிப்பா யங் பாப்புலேஷன் இதை பயன்படுத்துவாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியா அதிக மக்கள் தொகை உள்ள ஒரு நாடு. அதுலயும் குறிப்பா இளைஞர்களோட பாப்புலேஷன் இங்க ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது ரொம்ப சுலபமா மக்கள் கிட்ட, குறிப்பா இளைஞர்கள் கிட்ட இந்த ChatGPTயை எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. ஸோ இப்போ இந்தியன்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தி இதுல என்னென்ன ஃபீட்பேக்ஸ் கொடுக்குறாங்க, இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் சிரமமா ஃபீல் பண்றாங்க, எதை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இது மாதிரி சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணிட்டு மற்ற நாடுகளுக்கு இதை விரிவடைய செய்வோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த ChatGPT Goக்காக இந்திய சந்தையை சூஸ் பண்ணதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியா மாதிரியான ஒரு ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரில அவங்களோட ப்ராடக்டை வந்து பிளேஸ் பண்ணணும்னு எல்லா நிறுவனங்களுமே விரும்புறாங்க. குறிப்பா சமீபத்தில் பெர்ப்ளெக்சிட்டி எடுத்துக்கிட்டோம். பெர்ப்ளெக்சிட்டி ஏர்டெலோட டைப் வச்சு பெர்ப்ளெக்சிட்டி ப்ரோவை ஏர்டெல் வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே இலவசமா ப்ரொவைட் பண்ணாங்க. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்பாடுல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோனா பார்க்கப்பட்டது.
அது மட்டும் இல்லாம அந்த நிறுவனம் கூகுள் கூடயும் கூகுள் குரோமை நாங்க வாங்குறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்னு அடுத்தடுத்த கட்டங்கள்ல வேகமா வளர்ந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் அவங்களோட ஏஐயை மாணவர்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்தியன் மார்க்கெட்குள்ள ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யார் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவும் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு காம்படிஷனாக இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல தங்களை பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓப்பன் ஏஐ நிறுவனம் இந்த ChatGPT கோவை 399 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க.